இவங்களை அணில்னு சொல்றேன், இவங்க ஆமை கேரக்டரும் இருக்கு. பனையருக்குள்ள தலையெழுத்துக்கும். திடீர்னு எங்கேயாவது மாநாடு வந்தாலும் வெளியே வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பீச் கொடுக்கும், அப்புறம் திருப்பி இழுத்துக்கும். நீங்களாம் அமைதியா இருங்க. அப்புறம் முப்பது நாள் கழிச்சு அடுத்த மாநாட்டுக்கு நம்ம எல்லாம் இப்படி
இல்ல இப்ப நாஞ்சில் சம்பத் தெருமுனை கூட்டங்கள் தொடர்ந்து பேசுறார்.
பயங்கரமா இருக்கு, பேச விட மாட்டேங்கிறாங்க. அது ஒரு ஒரு முனை கூட்டத்தையாவது அந்தால பேச விடுகிற பாவமா இருக்கு.
இல்ல, நம்ம ஜோவிலா பேசுறோம். ஆனா அங்க ரசிகர்கள் வந்து இவர் நடிக்க போயிருவாரு எலெக்ஷன் முடிஞ்சு.
ஆமா,
ஆனா அந்த ரசிகர் மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தலைவர் சிஎம் ஆக போறாருன்னு கனவுகள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம்
அது பெரிய டிப்ரெஷன் ஆகும், பெரிய இது என்ன சொல்றது, லவ் பிரேக்கப் மாதிரி ஆகும். பெரிய டிப்ரெஷன் ஆகி மனசோர்வு அடைஞ்சு பயங்கரமான மென்டல் ப்ரெஷர் ஆகி தான் அவங்க அதுக்கப்புறம் தான் சரியாவாங்க.
ஓட்டு போலன்னா விஷம் வைக்கிறேன்னு சொல்ற ஆட்கள்
ஆ விஷம் வைக்கிறேன்னு சொல்லுது ஒரு பொண்ணு. இதுக்கு மேலெல்லாம் பேசிட்டு தானே இருக்காங்க, என்னென்னமோ பேசுறாங்க. நீங்க அங்கே போய் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கண்டென்ட்டு. நீங்க நீங்க முன்னாடி ஒருத்தர் இருந்தார்ல, அவர் யாரு, பிஜிலி ரமேஷ்னு ஒருத்தர்.
இல்ல இன்னொரு அம்மா சொன்னாங்க. ஆமா ஆமா.
நீங்க ரஜினிக்கு ஒரு பிஜிலி ரமேஷ், விஜய்க்கு ஒவ்வொருத்தனும் பிஜிலி ரமேஷ், அது மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்க அவங்ககிட்ட போய் நீங்க இவங்க எல்லாம் போய் ஓட்டு போட்டு என்ன, அவங்க முதல்ல ஓட்டே போட மாட்டாங்க. இவங்க ஓட்டே போட மாட்டாங்க. அவன் போடுவான் இவன் இருந்துருவான், இவன் போடுவான் அவன் இருந்துருவான். இவங்க போட்டே இவங்க முதல்ல சார் படிவை எப்படி ஃபில் பண்ணியிருப்பாங்க? நீங்க ஒன்னே ஒன்று யோசிங்க, இந்த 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 லேடியே சொல்லுது ஒன்பது பேர் ஓட்டு பண்ணா விஷம் வச்சிருவேன்னு. இந்த லேடி எப்படிங்க சார் படிவத்தை ஃபில் பண்ணியிருக்கோம்? அது எவ்வளவு காம்ப்ளிகேட்டடா கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. இவங்களுக்கு எவனுக்கா ஃபில் பண்ண தெரியுமா? முதல்ல பேங்க்ல சலானே ஃபில் பண்ண தெரியாது இவங்களுக்கு. நான் வந்து ஒரு திமிரா பேசல, இவங்களோட இவங்க இவங்க இவர்கள் கொடுக்கிற பேட்டி, இவர்களுடைய அரசியல் அறிவு தான் நீங்க தானே கண்டென்ட் எடுத்து போடுறீங்க. அதை பார்க்கும் பொழுது ரொம்ப பரிதாபமா இருக்கு.
ஒரு அம்மா சொல்றாங்க வந்து, நான் குழந்தையோட பஸ்ல ஏறுறேன், ஏமா பஸ் நின்னதுக்கு அப்புறம் ஏறுமா, தற்கூரி மாதிரி பண்றேன்னு கண்டக்டர் திட்டுறாராம். அது எப்படி அவர் என்ன திட்டுவாரு?
நீங்க தற்குறிங்கிறது இவங்களுக்கே டிக்ஷனரியில இந்த ஆக்ஸ்போர்ட் எல்லாம் ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி அப்பப்போ அப்டேட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி தற்கொலை வந்து சினானிமஸ் ஆயிருச்சு தவெக தொண்டர்களுக்கு. அது முழுக்க முழுக்க அவர்களுடைய நடத்தை தான் காரணம்.
அது ஆச்சரியக்குறி, அறிகுறி.
இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஏறி நின்னார்ல, அந்த ஒருத்தன் மட்டும் கம்பத்துல முத்தம் வாங்கினார்ல, அவன் தான் ஆச்சரியக்குறி. ஒருத்தன் மட்டும் நின்னதுனால அவன் ஆச்சரிய. ரெண்டு பேர் இப்படி தொங்குனாங்கன்னா கேள்வி கேள்விக்குறி. இந்த மாதிரி நிறைய குறிகள் வந்து இருக்கு.
இந்த கேள்விக்குறி விஜய் திரும்பி முத்தம் கொடுத்ததுதான்.
புத்தகம் கூட
நீ இறங்கினாதான் முத்தம் கொடுப்போம்பா.
இறங்குனா முத்தம் கொடுப்பேன்னா என்ன அர்த்தம்? நீ சொல்லி அவன் இறங்கல, நீ சொல்லி இறங்கல, பத்து ரூபா கத்த விடுறான் அவன்.
வழக்கமா புசி தான் கத்துவாப்ல,
புசியை கிண்டல் பண்றோம்னு சொல்லி புஷி பண்ணி போ தலைவா நான் கத்த மாட்டேன் ஓட்டுறாங்க இருப்பாரு. தலைவனே வந்துட்டாரு.
இன்னைக்கு புசியாகவே மாறி இருக்காரு விஜய்.
புசி மைக்கையும் பிடிங்கிட்டாங்க பாண்டிச்சேரியில, அசிங்கப்படுத்திட்டாங்க போலீஸ். இப்போ தமிழ்நாட்டு போலீஸு அப்படி மைக்கை பிடிங்கிருந்தா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. பொதுச் செயலாளருங்க, சும்மா கிடையாது பொதுச் செயலாளர். நீங்க திமுக பொதுச் செயலாளர்னா எவ்வளவு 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 ஒரு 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 கெத்து மரியாதை, அதிமுக எவ்வளவு பெரிய மரியாதை. பொதுச் செயலாளர் புசியானது கையில இருந்து பிடிங்கிறாங்க மைக்க. இவங்க பாட்டுக்கு பாண்டிச்சேரி போலீஸை பாராட்டிட்டு இருக்காங்க மேடையில, வெக்க வேணாம் இல்லைங்களா?